என் பேர் முத்துலட்சுமி. இந்த இந்த இடத்துல முப்பத்தி ரெண்டு குடும்பங்கள் குடியிருக்காங்க. சுமாரா நூறு பேர் இருப்பாங்க. பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சுமாரா நூறு பேர் இருப்பாங்க. இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு வீட்டு தீர்வு இருக்கு, இபி ரசீது இருக்கு, எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. நான் டாக்குமெண்ட் கூட ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. பட்டா கேட்கறதுக்கு யாரும் முன் வரல, செஞ்சு தரல எங்களுக்கு. இந்த இது வந்து நீர்நிலை நீர்நிலைன்னு சொல்லி ஆக்கிரமிப்பு பண்ண போறாங்களா சார்? இதுக்கு நீர்நிலையே கிடையாது. நீர்நிலைக்கு யாராவது சர்வே நம்பர் தருவாங்களா? எனக்கு அதான் தெரியணும். இப்போ பதினஞ்சு நாற்பத்தி ஏழு சர்வே நம்பர், அந்த சர்வே நம்பர்ல தான் நாங்க இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து ஈசி போட்டு பார்த்தா எங்களுக்கு எங்க பேர் தான் வருது. அப்போ எங்களுக்கு குடியிருப்புங்கிறது அதுல என்ன அவங்களுக்கு இதுன்னு தெரியல. எங்களுக்கு வாழ்வாதாரம் எல்லாமே இங்கதான் இருக்கு. ஒரு டீ கடையில இருந்து பைண்டிங் பைண்டிங் பண்றதுல இருந்து சமையல் பண்றதுல இருந்து எல்லாமே இங்கதான் இருக்கு. எங்களுக்கு இந்த இடத்த விட்டு எங்கேயும் போகிறதுக்கு முடியாது சார். இங்கதான் நாங்க இருக்க போறோம். அதுக்கு தான் போராடுதோம். நீர்நிலைய அவங்க அதிகாரிகள் வந்து பார்க்க சொல்லுங்க. அந்த வாய்க்கால இருந்து இந்த வாய்க்கால் வரைக்கும் அடப்பு இருக்கு, அதை முதல்ல சரி பண்ண சொல்லுங்க. அந்த அந்த பாதையை சரி பண்ணாலே நீர்நிலை கரெக்டா போகும். எவ்வளவு நாள் மழை வந்திருக்கு, ஆனா இந்த மாதிரி வெள்ளம் எப்பவுமே வந்ததில்ல, எங்களை பாதிச்சதும் கிடையாது.
இந்த பாலம் தானே எல்லாத்துக்குமே மெயின். இன்னொன்று தண்ணி போகிற பாதை காட்சி மண்டபத்துலேருந்து ரெண்டு சைடுமே இருக்குது. இங்கே ரைட் சைட்லேருந்து போனாலும் சரி, லெஃப்ட் சைடில் போனாலும் சரி, இந்த மாரியம்மன் கோயில் முன்னாடி போங்க, கெட்டியாக தான் கிடக்கும். இன்னொன்று எத்தனையோ திருப்பு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸுக்கு நான் நிறைய திருப்பு மெயில் போட்டிருக்கேன். இந்த இருக்குல்ல அந்த பாலத்துக்கு கண்டுக்கிடவே இல்லை. அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷமா அப்படி கிடக்குது. இங்கே தண்ணி வந்தால் எப்படி இப்படி மூணு தெருத்தோட தண்ணி இந்த முக்கு தான். இதுக்கு நிறைய திருப்பு நான் மெயில் கொடுத்தா வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா சாக்கடை அள்ளி போடுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போயிடும். பாலத்தை தூக்கி கட்ட மாட்டாங்க. இவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணி போகிறதுக்கு வந்து சொல்யூஷனே கிடையாது. இதை தூக்கி கட்டணும், அங்கேருந்து தண்ணி போகணும், அதுதான் பிரச்சனை. இவங்க அதெல்லாம் தாண்டிட்டு இன்னைக்கு வந்து இவங்களை வந்து காலி பண்ண நினைக்காங்கன்னா என்ன இது? அதாவது இந்து சமயத்துறை காலி பண்ண நினைக்கலாம், இந்த திருஞான சம்பந்தமூர்த்தி கோயில் இருக்கலாம், இன்னைக்கு காலி பண்ண சொல்லியிருக்காங்களா, அதை ஒரு சுத்து சுத்திட்டு வாங்க, எது ஆக்கிரமிப்பு எது ஆக்கிரமிப்பு இல்லைன்னு தெரியும். திருஞான சம்பந்தமூர்த்தி கோயில் இருக்குல்ல, அது உள்ள சுத்திட்டு போங்க, எது ஆக்கிரமிப்புன்னு இங்கேருந்து அங்க வர தெரியும். இது ஆக்கிரமிப்பா அல்லது அது ஆக்கிரமிப்பான்னு சுத்தி ரெண்டு சைடுமே ஆக்கிரமிப்பு. காட்சி மண்டபத்துல இருந்து அங்கேருந்து இங்க வர ஸ்கூலு, இந்த ஸ்கூல் எப்படி இருக்கு பாருங்க, பக்கத்துல பாருங்க, எல்லாம் இடிஞ்சு. அது அதெல்லாம் ஆக்கிரமிப்பு வந்து தெரியாது, கடைகள் தெரியாது, எதுவும் தெரியாது. இந்த இருபத்தெட்டு வீடு மட்டும் தான் தெரியும். எது எது அதான் முப்பத்தி ரெண்டு வீடு, இந்த வீடுகள் மட்டும் தான் தெரியும். ஆக்சுவலா என்னன்னா இவங்களோட பிரச்சனை இந்த தண்ணி வலை பாதையை சரி பண்ணணும் தான். இவங்க இன்னைக்கு எங்களை காலி பண்ணிட்டு நிக்காங்க. இது யாரு ஃபர்ஸ்ட் ஹெச் இது இந்து சமயத்துறையா சொல்லிட்டோம்ல, சொன்ன அவங்களே போய் கோயில் உள்ள பாருங்க, ஆக்கிரமிப்பு எதுன்னு பாருங்க. கோயில் உள்ள எது ஆக்கிரமிப்பு ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து எங்களை பேசுங்க. திருஞான சம்பந்தமூர்த்தி கோயில் உள்ள போங்க, எது ஆக்கிரமிப்பு கண்ணை வச்சு பாருங்க, அந்த ஒரு கடை இருக்கான்னு பாருங்க, எவ்வளவு பேருக்கு ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கான்னு பாருங்க. அப்புறம் இந்த இருபத்தெட்டு மக்களை, இந்த முப்பத்தி ரெண்டு மக்களை வந்து கேளுங்க. செய்தே ஃபுல்லா அவங்க துட்டு இப்ப பணம் வேணும் என்னமோ ஒரு இது புரியுதுங்களா? இப்ப என்ன வேணும்? கடைகள் எவ்வளவு கடைகள் வச்சிருக்காங்க. அதே மாதிரி உங்க மக்களுக்கு என்ன வேணும் அதுன்னு சொல்லி கேட்கறதே கிடையாது. நோட்டீஸ் இடிக்கிறது இடிக்கிறது, அது இல்லாட்டா மழை வெள்ளத்துல பாலத்துல வந்துட்டு வீடு விழுந்துரு. அவரோட ஆக்சுவல் வந்து வீடு வந்து அவர் சரியில்லாம கட்டியிருந்தாங்க, அது உண்மை, எங்களுக்கு தெரியும். ஃபவுண்டேஷன் சரி கிடையாது, அவரும் சொல்லல. புரியுதுங்களா? இதுதான் மேட்ரு. அவர் அதை விட மோசமான வீடுகள்லாம் இருக்குது, இடியாம தான் இருக்குது. தண்ணி போற பாதை கிடையாது இங்க. அந்த பாலத்தை பாருங்க, நீங்களே இங்க இருந்து நடந்து போயிட்டு வாங்க. காட்சி மண்டபத்துல இருந்து இந்த சைட்ல இருந்து அந்த சைடு வர ரெண்டு சைடும் பாருங்க, தண்ணி போற பாதை இருக்கா இல்லையான்னு. முதல்ல இங்குள்ள அதிகாரிகளாம் சத்தியமா சொல்லுங்க, ரெண்டு அரசியல்வாதியும் சரி ரெண்டு பேரும் வேஸ்ட் தான். இவங்களுக்கு தண்ணி போதா கக்கூஸ் போதா எதுவும் பாக்கிறது கிடையாது. ஒவ்வொரு தெருவும் எடுத்துக்கிடுங்க, Thirunelveli ஃபுல்லா சுத்தி வாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு ஓடை உள்ள பாருங்க, மழை நேரத்துல ஃபுல்லா சாக்கடை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், நின்றுக்கிட்டே தான் இருக்கும். இது இன்னைக்கு பெரியதாயிட்டுண்ணே. இந்த பாலம் தான் அவ்வளவுக்கு காரணம், தூக்கி கட்டாததுதான். எத்தனை வருஷமா நான் கலெக்டர் ஆஃபீஸுக்கு மெயில் போட்டிருக்கேன் தெரியுமா? இருக்கு, அதெல்லாம் எடுத்து போட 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 எடுத்து இது பண்ணிடுவாங்க. இந்த பாலத்தை கூட இது பண்ண மாட்டாங்கண்ணே. இதுதான் இது ஸ்கூல் இருக்குண்ணே பக்கத்துல. எப்படி இந்த ஸ்கூல்லாம் அலோவ் பண்ணாங்க? இப்ப நாங்களே ஆக்கிரமிப்பு, இந்த பக்கத்துல இருக்க ஸ்கூல் இடிஞ்சு விழுந்திருக்கு. கோயில் எத்தனை கோயில் அங்க இருந்து வாங்கினேன், அதை சொல்லுங்க. ரெண்டு சைடுமே போவாங்க. மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, மாரியம்மன் கோயில் பக்கத்துல எத்தனை இது பூக்குழி இறங்கிட்டு இருக்காங்க. அங்க இப்ப போங்க, தண்ணி எப்படி கெட்டி கிடக்குன்னு. இன்னைக்கு தண்ணி இருந்ததுன்னா டயரை தூக்கிட்டு வந்து கொசு இருக்கான்னு சொல்லி பார்க்க வராங்கல்ல, அது வந்துட்டா இது மாதிரி வீட்டை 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 நோண்டிட்டு இருக்காங்கல்ல. மாரியம்மன் கோயில் முன்னாடி எத்தனை தெப்ப குளம் மாதிரி எவ்வளவு மாசமா தங்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க போனாலும் பார்க்கலாம், எவ்வளவு கோயில் ஆக்கிரமிப்பு தானே. இதுதான் இது ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கேருந்து ஆக்கிரமிப்பு இருக்கு. தண்ணி வந்தா பாதை அங்கேருந்து வருது, தட்டிட்டு வரதா இருந்தா தட்டிட்டு வாங்க, நாங்க சம்மதிக்கோம்.
அங்கிருந்து அங்கேயும் தட்டி.
ஆமா வைக்க
தண்ணி வர்ற பாதையில கை வைக்கல, இடையில உள்ள பாதையை திறக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க.
என்னண்ணா என் பேர் மகாராஜ் அண்ணா.
வாய்க்கால் வழியா போற தண்ணியை சரி பண்ணாலே எல்லாம்.